Welcome to haya hijab. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஆஃபரில் தான் வந்திருக்கோம். ஃப்ளாட் ஆஃபர், ஃப்ளாட் 999க்கு இங்கே இருக்க எல்லா பீஸுமே கொடுக்க போகிறோம். 999க்கு நாங்கள் கொடுக்குறோம்னா எவ்வளோ குவாலிட்டியான பீஸுன்னு தெரிஞ்சுக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் பீஸ். இது எல்லாமே நமக்கு வந்த ரேட் எதுவுமே நான் பார்க்கல. கண்டிப்பாக இந்த பீஸ் எல்லாமே ரேட் ஜாஸ்தியான பீஸ் தான். உங்களுக்கு வெறும் 999 தான் கொடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பீஸ் பார்த்துடலாம். ஒரு ருக்ஸார் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வந்து ஸ்டோன் லைஸு, சூப்பரான கலர், எவ்வளோ தெளிவாக இருக்குது பாரு பீஸு, இவர் சூப்பராக இருக்குது. இந்த க்ரீம் கலர் ஃபர்தா, இந்த க்ரீம் கலர் ஃபர்தா பார்த்துக்கோங்க. ருக்ஷார் ஃபேப்ரிக்லேயே உங்களுக்கு ஸ்டோன் லேஸில் வந்துருக்கு. சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது பீஸு. இது உங்களுக்கு பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நமக்கு சென்ட் பண்ணுங்கள். இதில் வேறு இன்னும் ரெண்டு கலர் இருக்குது. இது நான் காட்டுறது எல்லாமே எம் சைஸ். இப்போ நம்ம காட்டுறது எல்லாமே எம் சைஸ். எல் சைஸ்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிடுவேன். எல் சைஸ்னு. இது எம், இதுவும் எம் தான். இதுவும் அதே ஃபேப்ரிக்கு, அதே ஸ்டோன் லேஸ் தான், கலர் மட்டும் சேஞ்ச். இது எல்லாமே உங்களுக்கு வந்து வெறும் 999க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். 999க்கு தெளிவான பீஸு, எங்கே போனாலும் கிடைக்காது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே சென்ட் பண்ணிடுங்க. இது பாருங்கள், ஒரு Imported நிதாலையும் மேலே உராகிரி மெட்டீரியலு, ஒரு இங்கிலீஷ் கலர் பீஸை பாருங்கள், எவ்வளோ தெளிவாக ஃபினிஷிங்காக இருக்குன்னு. செம்ம கலர் மேட்சிங்கு. உங்களுக்கு மேலே வந்து டாப் மாதிரி இருக்குது, கீழே வந்து நிதால பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. வெறும் 999 தான். உங்களுக்கு ரெகுலர் யூஸ் எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். இது ஒரு ஹரீர் மஸ்கூரில் ஒரு வெயிட்லெஸ் மெட்டீரியலு வித் ஷாலோடு வருது உங்களுக்கு. இதெல்லாம் இதுவும் ஷாலோடு வருது. இதுக்கு முன்னாடி காட்டின ஷாலோடு வருது. பீஸ் பாருங்கள், ஃப்ரண்டில் மட்டும் செஸ்ட்டில் வந்து ஹேண்ட் ஒர்க், ஹேண்ட் ஒர்க் எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது ஹேண்ட் ஒர்க்கு, செம ஃபினிஷிங்கில் வந்துருக்கு. வெறும் லைட் வெயிட் ஃபேப்ரிக்கு உங்களுக்கு வெறும் 999க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். 999க்கு உங்களுக்கு இந்த பீஸ்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. இது பாருங்கள், வெறும் 999 தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே எனக்கு சென்ட் பண்ணுங்கள். கீழே தெரிய WhatsApp நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இது ஒரு C3 ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வந்து ஒரு கோட் மாடல், வெறும் 1000 ருபீஸ் தான். 1000 ருபீஸுக்கு இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. இந்த ஆஃபரை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ரிலேஷனை ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே எடுக்கட்டும். இது அதோட கலர் சேஞ்ச். இது எல்லாமே எம் சைஸ் தான், எல்லாமே எம் சைஸு. ஒரு கோட் மாடலாகவே வெறும் 1000 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு கஃப்தான் பாருங்கள், சிவே ஃபேப்ரிக்கில் ஒரு Imported கஃப்தான் பீஸ் பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. கஃப்தான் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு லைட் வெயிட்டு லைட் கலரில் உங்களுக்கு ஒரு கஃப்தான் 1000 ருபீஸுக்கு. ஒரு Imported ஹெங்கி ஜூமில் ஜூம் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஜூம்னு. ஹேண்டில் மட்டும் ஸ்லீவ் ஒர்க். இதுக்கு மெட்டீரியலுக்கு தான் காஸ்ட்லி. உங்களுக்கு வெறும் 1000 ருபீஸுக்கெல்லாம் இது கண்டிப்பாக இந்த மெட்டீரியல்லாம் கிடைக்காது. நீங்கள் இதை டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதோட அந்த ஃபேப்ரிக்கோட. நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா ரிவ்யூ போடுங்க, நம்ம எல்லாருமே ரிவ்யூ போடுங்க நம்ம மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு. இங்கே வேறு ஒரு அம்பர்லா, ஹரீரி மஸ்கூரில் ஒரு அம்பர்லா, ஒரு cross cut umbrella with stone and ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில்.
ஸ்லீவ் வந்து டபுள் ஹேண்டு. வெறும் உங்களுக்கு வந்து ஒரு 1000 ருபீஸ். அதில் காட்டுற எல்லா பீஸுமே 1000 ருபீஸ் தான். இங்கே பாருங்கள், ஒரு Imported ஜூமும் உங்களுக்கு ஸ்லீவில் மட்டும் ஒர்க்கு, ஸ்லீவ்லேயே ஒர்க்கு, இது ஷோல்டரில் இங்கே ஒன் சைடு ஷோல்டர்லேயே ஒர்க்கு. வெறும் 1000 ருபீஸ் தான் கொடுத்துட்ருக்குறோம். இதில் காட்டுற எல்லா மாடலும் பார்த்துட்டே இருங்க. இது பாருங்கள், ஒரு பபுள் மெட்டீரியல், பபுள் ஷிஃபான், சூப்பரான ஒர்க்கு. வெறும் உங்களுக்கு வந்து 1000 ருபீஸ் கொடுத்துட்ருக்குறோம். 1000 ருபீஸுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. நமக்கு வந்து ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு 1000 ருபீஸுக்கு கொடுப்போம்னு சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். ஒரு C3ல ஃபுல்லாக ஃப்ரண்டில் ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்கு. ஹேண்ட் ஒர்க்கை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது ஹேண்ட் ஒர்க்கு. வெறும் 1000 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே நான் இப்போ காட்டுற எல்லாமே எம் சைஸ் தான். எம் சைஸு சைஸ் பார்த்துக்கோங்க. ஒரு சிவையில் ஃபுல்லாக வந்து ஃப்ரண்டில் மட்டும் ஸ்டோனு, ஹேண்ட் ஸ்லீவ்லேயும் ஸ்டோனு. மெட்டீரியல் நல்லா இருக்கும். இதெல்லாம் நாங்கள் வந்து 1000 ருபீஸ் சொல்கிறோம், ஆஃபரில் நினைக்காதீங்க. மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். அதனால தான் இது 1000 ருபீஸ் போட்டிருக்கோம். நீங்கள் வாங்கி ஒரு பீஸ் வாங்கி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே மெட்டீரியல் வேறு லெவல் மெட்டீரியல், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு பிடிக்கும். ஆஃபரில் நீங்கள் இங்கேருந்து எடுத்துக்கலாம், ஆன்லைனில் எடுத்துக்கலாம். பேக்லேயும் உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் வருது, ஸ்லீவ் ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க் வருது. வெறும் 1000 ருபீஸ் தான். ஒரு ஹரீரி மஸ்கூரில் ஒரு லைட் வெயிட் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வந்து ஃபுல் ஹேண்ட் ஒர்க்கு, ஸ்லீவ்லேயே ஹேண்ட் ஒர்க் வருது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள். வெறும் 1000 ருபீஸ் தான். இப்போ நம்ம வந்து எல் சைஸுக்கு போகிறோம். இப்போ எம் முடிஞ்சிருச்சு, இனி ஃபுல்லாக வந்து எல்லு தான். எல்லில் நிறைய பீஸ் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு open coat model, open model வேணா உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி தரலாம். ஸ்லீவ்லேயும் வந்து ஹேண்ட் ஒர்க்கு, ஃப்ரண்ட்லேயும் உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் வருது சைடில். சூப்பரான மாடலு, ஃபுல் ஓப்பனு. வெறும் 1000 ருபீஸ் கொடுத்துட்ருக்குறோம். இது பாருங்கள், வந்து வித் ஷாலோட சேம் கலர் ஷாலோட வருது. ஒரு கோட் மாடலு. உள்ளே வந்து உங்களுக்கு ஒரு நிதா வருது. கோட்டில் பட்டன் மாடலு, ஹேண்ட் ஸ்லீவை பாருங்கள். வெறும் 1000 ருபீஸ் கொடுத்துட்ருக்குறோம். 1000 ருபீஸுக்குலாம் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. இது பாருங்கள், இதில் எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்கும். இந்த மாடலில் உங்களுக்கு 1000 ருபீஸ் எங்கேயாவது கிடைக்குமா? ஃபுல்லாக வந்து ஷிஃபானில் வந்து கீழே ஹேண்ட் ஒர்க்கு, ஹேண்ட்லேயும் ஒர்க் வருது, பேக்லேயும் ஒர்க் வருது, வித்து ஷாலோடி. இது வந்து வெறும் 1000 ருபீஸ் தான். பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, ஸ்லீவில் என்ன அழகான ஒரு காப்பர் ஒர்க் பண்ணிருக்காங்க. காப்பரு ப்ளஸ் பொடி கிறிஸ்டலு. உங்களுக்கு வந்து ஒரு சிபை செக்ஸில் ஒரு நல்ல மெட்டீரியல் இது. உங்களுக்கு வெறும் 1000 ருபீஸ் கொடுத்துருக்குறோம்.
இங்கே பாருங்க, ஒரு Imported ருக்ஷாரு ஸ்லீவை பாருங்கள். Imported ருக்ஷாரில் ஸ்லீவ் ஒர்க்கு, பஃப் ஹேண்டு. உங்களுக்கு வெறும் 1000 ருபீஸ் கொடுத்துருக்கோம். இந்த பீஸ் பாருங்கள், ஒரு கோட் மாடலில் ஸ்டோன், சூப்பரான பீஸு. வெறும் 1000 ருபீஸ் கொடுத்துருக்கோம். 1000 ருபீஸ் தான். எல் இது இப்போ நான் காட்டுறது எல்லாமே எல் சைஸு. ஒரு ஜார்ஜெட்டில் உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளேயர் மாடல், ஃப்ளேயரை பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குது. வெறும் 1000 ருபீஸ் தான். உங்களுக்கு த்ரெட்டு ஜூமில் கேட்டிங்கன்னா இந்த மாடல் எடுத்துக்கோங்க. யாரெல்லாம் த்ரெட்டு கேட்குறீங்களோ ஜூமில் இந்த மாடல் எடுத்துக்கோங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். Thread work, heavy thread work, வெறும் 1000 ருபீஸ் தான். இது ருக்ஷாரில் எல்இடி ஸ்டோனு, வெறும் 1000 ருபீஸ் தான். இது அதோட கலர் சேஞ்ச், சேம் மாடலோட கலர் சேஞ்ச். இது ஒரு C3 ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு stone plus thread work, crystal plus thread work. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பீஸு. ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணிக்கோங்க. ஹேண்ட் ஸ்லீவ்லேயும் உங்களுக்கு வந்து த்ரெட்டு ப்ளஸ்ஸு கிறிஸ்டல் இருக்குது. அதே மாதிரி சேமாக இருக்குது, ஃப்ரண்ட்லேயும் இருக்குது. இந்த பீஸ் பார்ப்போம். ஒரு பிளைன் சீவே க்ரஷில் ஒரு கோட்டு சூப்பராக இருக்கும். இதை ப்ளைனாக நீங்கள் வேர் பண்ணிவிட்டு இது மேட்சிங்காக ஷால் மட்டும் போட்டால் போதும், செம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வெறும் 1000 ருபீஸ் கொடுத்துருக்குறோம். இது ஒரு ஜூமில் உங்களுக்கு Imported ஜூமில் உங்களுக்கு ஸ்லீவ் ஒர்க் பாருங்கள், த்ரெட்டு ப்ளஸ் ஸ்டோன். இதெல்லாம் கண்டிப்பாக ஆஃபரில் கொடுக்க முடியாது. ஆனால் நாங்கள் உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துருக்குறோம். யூஸ் பண்ணிக்கோங்க, நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு அம்பர்லா மாடலு ஃபுல் ஸ்டோன், வெறும் 1000 ருபீஸ் கொடுத்துருக்குறோம். 1000 ருபீஸ் தான். இங்கே பாருங்கள், ஒரு Imported இதால் உங்களுக்கு ஒரு umbrella model 1000 rupees. Piece பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ ஒர்க் இருக்குது. வெறும் 1000 ருபீஸ் தான் கொடுத்துட்ருக்குறோம். யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ஆர்டர், இந்த ஆஃபர் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு ஆஃபர் தான், ஒர்த்தான ஆஃபர், எல்லாமே ஒர்த்தான ஆஃபரு. பீஸ் எல்லாம் தெளிவாக இருக்கும். வெறும் 1000 ருபீஸ் கொடுத்துருக்குறோம். எவ்வளோ ஸ்டிச்சிங் பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. வெறும் 1000 ருபீஸ் தான் கொடுத்துருக்குறோம். முடிஞ்ச அளவு இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் இருக்க எல்லாமே எனக்கு தெரிஞ்சு உடனே சேல் ஆயிரும், ஃபாஸ்ட்டாக சேல் ஆயிரும். நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா பார்க்கும்போதே வாங்கிடுங்க, அப்புறம் வாங்கலாம்னு நினச்சிருக்காதீங்க. அப்புறம் வாங்கலாம்னு நினச்சிட்டு வந்து ஸ்க்ரீன்ஷாட் போடுவீங்க, அப்போ பீஸ் இருக்காது. இங்கே பாருங்க, வெறும் 1000 ருபீஸுக்கு இந்த பீஸ்லாம் கொடுத்துருக்குறோம். உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாங்கிக்கோங்க.
Full zip model சீவையில், full zip model சீவையில் கையில் மட்டும் பட்டன் வருது. அம்பர்லா மாடலு, ஒரு கிராஸ் கட் அம்பர்லா மாடலு சீவையில் வெறும் 1000 ருபீஸ் கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்க, இதெல்லாம் சூப்பரான மாடலு, ஃப்ரண்ட் ஓப்பனு. 1000 ருபீஸுக்கு எங்கேயுமே கண்டிப்பாக கிடைக்காது. எடுத்துக்கோங்க. எல்லாமே எள்ளு தான். இங்கே பாருங்க, ஃப்ளீட்டு ஸ்டோனு, ஃப்ளீட்லேயே ஸ்டோன் உங்களுக்கு, கப் ஹேண்ட்லேயும் உங்களுக்கு ஸ்டோன் வருது. வெறும் 1000 ருபீஸ் போயிட்டுருக்கு. ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. எள்ளு முடிஞ்சு இனிமேல் ஃபுல்லாக எக்ஸல் தான். இங்கே பாருங்க, எக்ஸலில் வெறும் 1000 ருபீஸுக்கு எப்படிப்பட்ட பீஸ் இருக்குன்னு பாருங்கள். வெறும் 1000 ருபீஸ் தான். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்கனால நம்ம ஃபாஸ்ட்டாக காட்ட போகிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணிக்கோங்க. பாருங்க எவ்வளோ சூப்பரான பீஸுங்க, சூப்பரான பீஸு, வெறும் 1000 ருபீஸ் தான். 1000 ருபீஸ் 999 கொடுத்துருங்க. 999. எல்லாமே எக்ஸல் தான். எக்ஸலு இது வந்து ஒரு XL plus, XL plus 1000 rupees தான். பீஸை பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. வெறும் 1000 ருபீஸ் தான். பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பீஸ். 1000 ருபீஸ். ஒரு கோட் மாடலு 1000 ருபீஸ் தான். ஒரு இம்போர்ட்டன் இதால் த்ரெட் பேட்டர்ன். ஹேண்டை பார்த்துக்கோங்க, வெறும் 1000 ருபீஸ் தான். உள்ள ஒரு ஹேண்ட் இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு கொரியன் ஜூம்லேயே வந்துருக்கு உங்களுக்கு ஆஃபர். பார்த்துக்கோங்க, வெறும் 1000 ருபீஸ் இது. வெறும் 1000 ருபீஸ் தான். இது எல்லாமே நாங்கள் போடுறது எல்லாருக்கும் எல்லா பீஸும் கிடைக்கணும்னு சொல்லி தான். யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் ஒர்க்கு, Imported zoom, எல்லாமே இம்போர்ட்டடு, எல்லாமே இம்போர்ட்டடு. சூப்பராக இருக்குது உங்களுக்கு ஃபேப்ரிக்.
999க்கு ஒர்த்தான பீஸ் எல்லாமே 999க்கு செம ஒர்த்தான பீஸு. நீங்கள் ஒரு பீஸ் வீடியோவில் பார்க்குறத விட வாங்கி பார்த்தீங்கன்னா தான் தெரியும் இது எந்த அளவு ஒர்த்துன்னு. எல்லாமே ஒர்த்தான பீஸு, 999க்கு செம ஒர்த்து. நான் இப்போ காட்டுறது எல்லாமே எக்ஸல் பீஸு பாருங்க, ஒரு கோட் மாடல். இந்த பீஸில் அல்டிமேட் பீஸு. இதெல்லாம் இன்னும் எல்லா கடையிலையும் ஒரு 1500 1800 சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்மள்கிட்ட வந்து வெறும் 1000 ருபீஸ் தான். இதோட காஸ்ட்டே எனக்கு தெரிஞ்சு ஒரு 1500 மேலே தான் வரும். ஸ்டிச்சிங் பண்ண போனால் ஃபுல்லாக வந்து த்ரெட்டில் ஆரி ஒர்க் பண்ணது. இதில் எம்ப்ராய்டரி கிடையாது, எல்லாமே ஆரி ஒர்க்கு. இது சேம் ஷார்டு வந்துடும் உங்களுக்கு. கோட் மாடல் ஃபர்தா வெறும் 1000 ருபீஸ் கொடுத்துட்ருக்கேன். இப்போ பீஸ் பாருங்கள், சூப்பரான C3ல் Imported C3ல் கீழே ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்கு, ஸ்லீவ் உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க்கு, வெறும் 1000 ருபீஸ் தான். இந்த ஷிஃபன் ஃபர்தர் நீங்கள் ஆல்ரெடி பார்த்து தான். எல்லா சைஸ்லையும் அவைலபிள் இருக்குது. யூஸ் பண்ணிக்கோங்க, ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்க ஜூமில் வந்து உங்களுக்கு ஹேண்டில் மட்டும் பிளாக்கும் இருக்குது, ஒயிட்டும் இருக்குது. நேரமாக பிளாக் பார்த்தா இது ஒயிட்டு. இதில் ஆன்லைனில் இப்போவும் வந்து 2000 2500 விற்றுருக்காங்க. நம்ம ஆஃபர்லேயே போட்டுட்டோம். எவ்வளோ பீஸ் விற்கிறது இங்கே பாருங்க, ஒரு 1000 ருபீஸ் தான். வெறும் 1000 ருபீஸ் தான். வெறும் 1000 ருபீஸ் தான். இந்த எல்லா ஃபர்தாவும் சூப்பர் சூப்பர் ஃபர்தா எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. அல்டிமேட் ஃபர்தா இதெல்லாம். ஏன்னா இப்போ இந்த மாடல்லாம் போட்டால் திரும்பவும் விற்கும், அந்த மாதிரி ஃபர்தா. ஆனால் அதெல்லாம் நாங்கள் ஆஃபரில் கொடுத்துருக்கோம். ஒரு ஆலியா கட்டு 1000 ருபீஸ். இனிமே நான் காட்டுறது எல்லாமே வந்து XXL. இது XXL தான். இது டபுள், இதுலேருந்து XXL starting. ஒரு பிளாக்ல ஸ்லீவில் மட்டும் ஒர்க், ஸ்லீவ் ஒர்க்கு பாருங்க இவ்வளோ சூப்பராக இருக்குது. த்ரெட்டு ப்ளஸ்ஸு உங்களுக்கு கிறிஸ்டலு, வெறும் 1000 ருபீஸ் தான். ஒரு umbrella pattern, sleeve work 1000 rupees தான். ஸ்லீவ் மட்டும் ஒர்க்கு 1000 ருபீஸ். எல்லாமே XXL. இப்போ நான் காட்டுறது எல்லாமே XXL. Piece பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்குன்னா வெறும் 1000 ருபீஸ் தான். கண்டிப்பாக இந்த ஸ்டிச்சிங்கில் கிடைக்காது.
பீஸ் பாருங்கள். 1000 ருபீஸ், வெறும் 1000 ருபீஸ் தான். பேக்லேயும் ஒர்க் இருக்கும் உங்களுக்கு. இந்த பீஸ் பாருங்கள், வெறும் 1000 ருபீஸ் கொடுத்துட்ருக்குறோம். வெறும் 1000 ருபீஸ் தான். இங்கே பாருங்க, இந்த நேரத்தை நான் ஒரு கோட் மாடல் காட்டணும்ல, அதோட XXL model வெறும் 1000 ருபீஸ் தான் கொடுத்துட்ருக்குறோம். இது ஆல்ரெடி ஒரு கொரியன் ஜூம் 56ல் காட்டியிருப்பேன். அதோட 58 1000 ருபீஸ் தான், வெறும் 1000 ருபீஸ் தான். ஒரு சிவேல கோட்டு 1000 ருபீஸ். ஒரு C3ல சூப்பரான ஒர்க்கு, வெறும் 1000 ருபீஸ் தான். ஒரு கோட் மாடல் 1000 ருபீஸ் சிவேல. இன்ஷால்லா இது போல் புது புது அப்டேட்டுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.